அறுபது வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. குறிப்பா மூத்த குடிமக்களுக்கு என்று பல்வேறு விதமான திட்டங்களும் சலுகைகளும் அவ்வப்போது வெளியிடப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு நிலையில தான் அறுபது வயது நிரம்பிய மூத்த குடிமக்களுக்கு இரண்டு முக்கிய மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. முதலாவதாக அறிவிப்பாக, சென்னையில் வசிக்கும் மூத்த குடிமக்கள் இலவசமாக பேருந்தில் பயணம் செய்வதற்கான டோக்கன்கள் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி முதல், இருபத்தி ஒன்றாம் தேதினா நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமையிலிருந்துன்னு வந்து வைத்துக் கொள்வோமே, ஓகேங்களா, டோக்கன்கள் வழங்கப்பட வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதை பற்றி தான் நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதன்படி சென்னையை சேர்ந்த மூத்த குடிமக்களுக்கு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பயன்படுத்தக்கூடிய, ஓகேங்களா, கிட்டத்தட்ட இலவச பேருந்து பயண டோக்கன்கள் வழங்குதல் மற்றும் அடையாள அட்டை புதுப்பித்தல், புதிய பயனாளிக்கு வழங்குதல் ஆகியவை இணைப்பில் உள்ள நாற்பத்தி இரண்டு மையங்களில் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் அடுத்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை தினசரி காலை எட்டு மணியிலிருந்து இரவு ஏழு முப்பது மணி வரைக்கும் டோக்கன்கள் வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அதன் பின்னர் இவை வழக்கம் போல் அந்தந்த பணிமனை அலுவலகத்தில், ஓகேங்களா, அலுவலக நேரத்தில் ஒர்க் டைமிங் எப்போனா மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு சூழ்நிலையிலே மூத்த குடிமக்களுக்கு இது நிச்சயமாக மிகவும் ஒரு பயனுள்ளதாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவை வழக்கம் போல அந்தந்த பணிமனை அலுவலகத்தில் அலுவலக நேரத்தில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தோமா. சென்னையை சேர்ந்த மூத்த குடிமக்கள் இத்தகைய இலவச பயண டோக்கன்கள் மற்றும் அடையாள அட்டைகள் புதியதாக பெற இருப்பிடச் சான்றாக குடும்ப அட்டை, வயது சான்று அதாவது ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், கல்வி சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை, இரண்டு வண்ண புகைப்படம், பாஸ்போர்ட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுலேயே அறுபது வயதிற்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னொரு ஒரு அறிவிப்பு, ரேஷன் கடைகளுக்கு பறந்த அதிரடி உத்தரவு. எண்பது வயதிற்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய அனைத்து விதமான ரேஷன் பொருட்களை நேரில் பெற முடியாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் தொடர்ந்து புகார்களை கொடுத்துட்டு வந்தாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் சிக்ஸ்டி ஏஜுக்கு மேலே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நேரடியாகவே அறிவிப்பு அப்படின்றது வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. அறுபது வயதிற்கும் மேற்பட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த அறிவிப்பு நிச்சயம் பொருந்தக்கூடும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.